ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சில முக்கியமான பூஜை அறை குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பூஜையின் போது விபூதியை தண்ணீரில் குழைத்து பூசக்கூடாது. பூஜை அறையில் வடக்கு பார்த்து தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. எரியும் விளக்கு தானாக அணையவிடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். பசுகளுக்கு தீவனம் வாங்கி கொடுத்தால் கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிலை பாக்கு பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. தட்டின் மீது வைத்து வைக்க வேண்டும். தெய்வ படங்களுக்கு பூ வைக்கும் போது முகத்தையும் பாதத்தையும் மறைக்காதவாறு வைக்க வேண்டும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் நெற்றியில் பொட்டு வைத்த பின் தான் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்தும் பூக்கள் வாசனை நிறைந்ததாக இருக்க வேண்டும். பெண்கள் பூசணிக்காயை எக்காரணம் கொண்டும் உடைக்கக்கூடாது. ஒரு விளக்கில் கற்பூரம் ஊதுவத்தியை ஏற்றக்கூடாது. கோவில் விளக்கு ஏற்றும் போது அடுத்த தீபத்திலிருந்து ஏற்றி நாம் வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் சுப்பிரபாதத்தை காலையில் மட்டுமே கேட்க வேண்டும், மாலையில் கேட்கக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.